Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பெதப்பம்பட்டிக்கும் குடிமங்கலத்துக்கும் சென்டர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங் பாருங்கள். தார் ரோடு ஃபேஸிங்கில் கரெக்டாக ஒரு ஏக்கர் எட்டு சென்ட் சேலுக்கு வருதுங்க. பாரு, இதுதான் லேண்டு. ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் லேண்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரோடு ஃபேஸிங்கே வந்து ஃபுல்லாக வந்துடுதுங்க. இந்த ரோடு ஃபேஸிங் மட்டும் இல்லாமல் அது போக பஞ்சாயத்துக்கு போகிற கட் ரோடு ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கு மேலே கட் ரோடு ஃபேஸிங் வந்துடுங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு சைட்லேயுமே வந்து ரோடு ஃபேஸிங், ஃப்ரண்ட் சைடில் வந்து மெயின் ரோடு ஃபேஸிங்கு, மேவரத்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட் ரோடு ஃபேஸிங் வந்துடுங்க. பார்த்துக்குங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜு போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, வில்லேஜ். இதுக்கு நேர் இது அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள், இதே ஃபீல்டு. உங்களுக்கு வந்து கட் ரோடு ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்கு மேலே வந்துடும். மெயின் ரோடு ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேங்க. இந்த கார்னர் தான் வந்து லேண்டு. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க டோட்டல் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கோடியே முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக குறைச்சி பேசி.